Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எதை குறித்தும் பயப்படாதே, உன் காரியம் நடந்தே தீரும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஏதோ ஒரு பயம் உங்களை வாட்டிக்கிட்டு இருக்கா? இது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்களா? ஒரு வேதனையோடு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, எதை குறித்தும் நீ பயப்படாதே, உன் காரியம் நடந்தே தீரும். ஏதோ ஒரு காரியம் நடக்காத பட்சத்தில் இந்த காரியம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி பயந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ எதை குறிச்சும் பயப்படாத, கண்டிப்பாக உன் காரியம் நடந்தே தீரும்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் ஏசாயா 41வது அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். பாருங்க, ஆண்டவர் உங்க வலது கையை பிடிக்கிறாராம். நீங்கள் பயந்து போயிருக்கீங்கல்ல, என் வாழ்க்கையில் இந்தந்த காரியங்கள் நடக்கலை, இது நடக்குமோ நடக்காதோன்னு ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயப்பட்டுட்டு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வலது கையை பிடிக்கிறாரு. உங்கள் வலது கையை பிடிச்சி பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏதோ ஒரு கஷ்டத்தில், கவலையில், கண்ணீரில் நீ பயந்து போய் இருக்கலாம். எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு வேதனையில் நீ இருந்துட்டு இருக்க, நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, என்னை பார்த்துக்க யாரும் இல்லை, என்னை புரிஞ்சிக்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்குன்னு மொத்தத்தில் எல்லாரும் இருந்தாலும் என்னை நேசிக்க யாருமே இல்லை, உண்மையாக நேசிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு பயம் ஏதோ. அதுக்கெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பயப்படாத, நான் உனக்கு இருக்கிறேன்னு சொல்கிறாரு. பாருங்கள், எவ்வளோ நல்ல வார்த்தை இது. மனுஷன் இருக்கிறத விட ஆண்டவர் நம்ம கூட இருக்குந்தா எவ்வளோ வெற்றி வரும். எந்த கஷ்டம்னாலும் பனி, அதாவது மலை போல் இருக்கிற அந்த கஷ்டத்தை வர பனி போல் மாற்றக்கூடிய தேவன். அந்த தேவனே சொல்கிறாரு, நீ பயராத, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு. மனுஷனுக்கு கண்டு பயம், அந்த கடன் வாங்கியிருக்கிறேனே, கடன்காரன் வந்து என்ன பேச போகிறானோ அப்படிங்கிற ஒரு பயம். இப்படி மனுஷனை பார்த்தெல்லாம் நம்ம பயப்படுறது வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அழகல்ல.
அதாவது ஏதாவது ஒரு மனுஷன் உங்களை பயப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு தோணுனாலும் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவரே பயப்படாத நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வலது கையை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. இப்படி உங்களை வலது கையை பிடிச்சி பயப்படாத நான் உங்களால் இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தை நமக்கு அனுமதிப்பாரா? அந்த கஷ்டம் வந்தாலும் உடனே சொல்லலாம், நான் அதை விசுவாசிக்கிறேன் சிஸ்டர், ஆனால் என் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் வந்து நம்மளை மேற்கொள்ளாது. ஏன்னா நம்ம கையை பிடிச்சிருக்கிறது யார்? மனுஷன் கிடையாது. யார்? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நம்ம கையை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு இது வந்து ஒரு பெரிய கஷ்டம் போல் வரும். ஏதாவது ஒரு காரியங்கள் நமக்கு கஷ்டம் போல் வரும். ஆனால் அது நம்மளை மேற்கொள்ளாது, வர அனுமதிக்க மாட்டாங்க. இப்படி நம்ம விசுவாசிக்கணும். இல்லை எனக்கு அந்த கஷ்டம் வந்துடும் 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 அப்படின்னு சொல்லி நம்ம பயந்து பயந்து இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த கஷ்டம் அனுபவிப்போம். ஏன்னா நம்ம விசுவாசிக்கலை. ஆண்டவர் இந்த கஷ்டத்தை தரமாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிச்சாதானே அங்கே நடக்கும் கிரியை. நம்ம விசுவாசிக்காம பயந்துட்டு போயிருந்தோம்னா, அங்கே விசுவாசம் இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால வாழ்க்கையில் அந்த பயத்தெல்லாம் கட்டி ஒரு ஓரத்தில் வச்சிருங்க. எந்த காரியம் உங்களை பயப்படுத்துதோ, எந்த காரியத்தை நினச்சி நீங்கள் ராத்திரி வேளையில் தூங்காமல் அழுது அழுது பயந்து போய் இருக்கீங்களோ, இல்லைன்னா மனசுக்குள்ளேயே போட்டுட்டு ஐயோ இது நடந்துருமோ நடக்காதோ அப்படின்னு சொல்லி கலங்கி போயிருக்கீங்களோ, அந்த காரியத்தை எல்லாம் இன்னைக்கு இறக்கி வைங்க ஆண்டவர் சமூகத்தில். இறக்கி வச்சுட்டு ஆண்டவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை மட்டும் நீங்கள் வச்சுக்குங்க. வச்சுட்டா போதுங்க. நம்ம ஆண்டவர் மீது உண்மையாக ஒரு விசுவாசம் வச்சுட்டாலே அதே அவருக்கு போதும். நம்ம வாழ்க்கையில் நம்ம பயப்படுகிற காரியத்தை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறதுக்கு. நீங்கள் அதை இல்லாமல் ஐயோ என் வாழ்க்கையில் இந்த காரியம் நடந்துருமோ இது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் அங்கே கிரியை பண்ண முடியாது. நீங்கள் பயத்தை தூக்கி தூர வச்சுட்டு ஆண்டவர் மீது நம்பிக்கையாக வைக்கும்போது, நம்பிக்கையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் அந்த காரியமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். அது எப்படி அப்படின்னா, அது அப்படிதாங்க. ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்கிற தேவன், அற்புதத்தின் தேவன். கண்டிப்பாக நம்ம விசுவாசத்தை பொறுத்து நம்ம வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீங்களே ஆச்சரியப்படும்படியாக அந்த அற்புதம் நடக்கும்னு சொல்கிறேன். அதனால எந்த கவலை இருந்தாலும் எந்த பயம் இருந்தாலும் அந்த பயத்தெல்லாம் தூக்கி கீழே வச்சுட்டு, ஏசப்பா என் காரியம் வாய்க்கணும், இந்த காரியத்தில் எனக்கு இந்த காரியம் எனக்கு நடக்குமோ நடக்காதோன்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குது, இந்த காரியம் நடக்கணும் ஏசப்பா, நான் உங்களை மட்டும்தான் நான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் நடத்துவீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவற்றை உறுதுணையாக இருக்கும்போது, கண்டிப்பாக விசுவாசத்தில் உறுதுணையாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் பயப்படுகிற காரியத்தில் கண்டிப்பாக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். இன்றைக்கி ஆண்டவர் பயந்துட்டுருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காதே கலங்காதே, பயராதே, பயப்படாத. உன் வலது கையை நான் பிடிச்சி வச்சுருக்கேன். உனக்கு பெரிய துயரம் வர்றது மாதிரி உனக்கு தோணலாம். ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நீ இருந்துட்டு இருக்கலாம். ஒருவேளை வியாதியில் வர நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். எதுவுமே உன்னை அணுகாதுன்னு சொல்கிறாரு. எந்த பொல்லாப்பும் உனக்கு நேரிடாது, எந்த வாதியும் உன் கூடாரத்தை அணுகாது. ஏன்னா நான் உன் கையை பிடிச்சிட்டு இருக்கிறேன், உன் வலது கையை பிடிச்சிட்டு உன் கூட தான் இருக்கிறேன். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் கேட்குறாரு. நீங்கள் பயந்து போயிருக்கீங்கல்ல, அந்த பயந்து போயிருக்கிற உங்களை பார்த்து தாங்க கேட்குறாரு. நீ எதுக்காக பயப்படுற? உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பயப்படுறியா? என் வேதனை புரிஞ்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி பயப்படுறியா? என் கவலையை புரிஞ்சிக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி பயப்படுறியா? எல்லா கவலையும் எனக்கு இடத்துல நீ இறக்கி வை, என் சமூகத்தில் இறக்கி வை. நான் உன் பயத்தை மாற்றுவேன். நீ பயப்படுகிற காரியத்தை ஒன்றுமே இல்லாமல் மாற்றி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. சோர்ந்து போகாத, பயத்தை நினச்சி நினச்சி சோர்ந்து போகாத. சோர்ந்து போன உனக்கு புது சத்துவத்தை நான் தருவேன்னு சொல்கிறாரு. ஆண்டவரை மிஞ்சி நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பயப்படுகிற காரியமும் நடக்காது. கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கிறாரு. மனுஷ துணையை காட்டிலும் ஆண்டவர் துணை பெரியது. அதனால் எதை குறித்து நீங்கள் பயப்படாமல், இந்த காரியம் எனக்கு வாய்க்குமா வாய்க்காதான்னு சொல்லி புலம்பாமல், கண்டிப்பாக ஆண்டவர் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயரில் ஆண்டவருக்கு நன்றி மட்டும் சொல்லுங்கங்க. விசுவாசத்தோடு நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயப்படுகிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து ஒன்றுமே இல்லாமல் மாற்றி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது வழியை திறப்பாங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க பயப்படுகிற காரியத்தில் அப்பா, அந்த காரியங்கள் எதுவுமே பயப்படுகிற காரியம் வாய்க்காமல் நல்ல முறையில் அதில் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த பயங்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பயப்படுகிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் அப்படி செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயப்படுகிற காரியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஹல்லேலூயா.